ஐயோ என்னப்பா நீங்க நீங்க என்ன நம்புறீங்களா இல்லையா?
மாட்டேன்.
ஐயோ கடவுளை, உங்க அம்மா எங்க கிளாஸ்மேட்.
இந்த ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட சொல்லுவோம் இப்படி பொம்பளை கட்டி இருக்கிற சார் ரெண்டு லட்சம் ரூபாய், அவங்க எல்லாம் நான் பரப்பி விட்டுவாங்க.
அப்ப உங்களுக்கு நீ உங்களுக்கு விருப்பம் இல்ல இப்ப எனக்கு வாங்கி தரதுக்கு, அப்படிதானே?
அதுதான் தம்பி சொந்தக்காரர் ஆக மோசம் தம்பி. ஒன்று இஞ்ச கதைக்கிறது, பேருந்து அங்கால போய் கேட்கறது, கதை உதவிட நம்ப கூடாது.
ஆனா
சரி, நான் நாளைக்கு டிக்கெட் போட்டு போறேன் லண்டனுக்கு. அங்க போய் நானும் விசாரிக்கிறேன் உங்களை பத்தி.
ஒரு செவ்வாய் கூட்டம் இருக்கிய, அவனுக்கு செவ்வாய் கூட்டம் இருந்தோ இல்லாட்டி பூ காட்டியா நீ வீட்டை வீட்டை பார்த்து தோப்பு
அங்க என்ன சொல்லு எல்லாம் அங்கே எல்லாம் பார்த்து எல்லாம் ஓகே.
இங்கே நான் சொல்லிட்டேன். ஓகே, எனக்கு லேட் ஆயிட்டு வாரீங்களா இல்லையா?
சிம்ரன் போற போற சிம்ரன் இங்க நான் சிம்ரன்
நான் வலிக்கிறேன் இப்ப.
வேணாம் விடுங்க. ஏன் நேரத்து அது சும்மா பாஷை பிரச்சனை எல்லாம் இப்ப முந்தி.
என்ன என்ன குழப்படி என்ன விளங்குது என்ன? நைஸ் பிளேஸ் என்ன நீங்க பாரு நீங்களும் இங்க.
ஓ, இது தான் பஸ்.
ஆ ஓகே சிம்ரன் பஸ்ஸை காணையில வருமா இல்லாட்டிக்கு
இப்படிதான் இவன் பஸ்ஸை விடுவேன் விட மாட்டேன்டுவான, இருந்து போட்டு காசை கூட்டுவான பஸ் டிக்கெட்
எத்தனை மணி தேலத்துக்கு கொண்டு வரும் பஸ்?
ஒன்று ஒரு மணி நேரத்துக்கு கொண்டு சொல்லுவானே, நானும் மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துக்கு கொண்டு தான் அனுப்புவான்.
ஓ இப்போதான் போகணுன்ற அந்த அங்கிள் சொன்னவர். நான் உள்ள இருப்போம், ஒரே வழியில இருக்கு, போமே உள்ள.
அப்ப கல்யாணத்துக்கு ஒரு சாரி எடுப்போம்.
ஓ சார் என்ன சிம்ரன் ஒரு பத்தாயிரம் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள எடுப்போம் பாத்து.
என்ன நீங்க இப்படி கதைக்கிறீங்க? இப்ப நான் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் மூணு லட்சம் ரூபாய் சாரி கட்டினா நீ வர்ற சொன்னா பார்த்து சொல்லு.
ஏ
பாரு, ஜோன் வந்து தன்னை மனசுக்கு எப்படி எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான், இத்தனை பவுன் நகை போட்டிருக்கான்.
ரெண்டு சிம்ரன் நீ ஒரு நாள் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு லட்சம் ரூபா மூணு லட்சம் ரூபா
அப்ப சனம் வந்து ஐயோ அதானப்பா. இப்ப நீங்க என்ன ஐம்பதாயிரம் எடுக்கிறேன், நான் உள்ளூர்ல மாப்பிள்ளைய கட்டிட்டு போயிருவேனே.
சே அப்படி இல்லை சிம்ரன், சரி சும்மா இருங்க சிம்ரன். இருபது
இல்லப்பா, இப்ப நான் என்னத்துக்கு சொல்றேன்? இப்ப எனக்காக நான் கேக்குறேன் இல்லையே. இப்ப நீங்க நான் வடிவா இருந்தேன்னா என்ன சொல்லுவாங்க? ஆஹ் ஜோண்ட கொண்டாடி எவ்வளவு வடிவா இருக்காள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அது சரி, நாங்க என்ன ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு நல்ல கிராண்டான சாரி இருக்கும் எடுப்போம்.
இல்லப்பா, அதெல்லாம் துணி நல்லா இருக்காது, மெட்டீரியல். அது மட்டும் இல்ல, இப்ப ரிசப்ஷனுக்கு எடுக்கணும், சேவ் the date செய்யணும், எப்படியும் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் செலவாயிடும்.
அதான் எல்லாத்துக்கும் கொடுக்குறேன்னா என்ன இவ்வளவு ஐம்பது என்ன ஐம்பது லட்சம் ரூபா அங்க வர்ற படங்களுக்கு தான் தெரியும். செஞ்ச சும்மா நோ
ஐயோ அப்பா, கல்யாணம் வாழ்க்கையில ஒரு தடவை தான் நடக்கும்.
ஒரு தடவை தான் இல்லை சிம்ரன், அளவா செலவழிக்கலாம் தானே சிம்ரன்.
எனக்கு செலவழிக்காம யாருக்கு செலவழிக்க போறீங்க இப்ப நீங்க?
அது சரிதான், இல்லை என்று இல்லை நாங்க ஒரு அளவா பார்த்து செய்வோம்.
எனக்கு சாரி வந்து ரெண்டு லட்சம் ரூபாய், லெஹங்கா ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய்.
இல்ல சிம்ரன் நான் நான் எப்படி செய்வோம், இருபது ஒரு இருபது இருபதாயிரம் ரூபாய்க்கு சாரி எடுப்போம்.
நீங்க என்ன யாழ்ப்பாணத்துல இருக்க சொன்னோம்ல நான் முட்டாள நினைச்சிட்டு இருக்கீங்களே.
இல் அதான் சொல்றேன், என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட சொல்லுவோம் இப்படி பொம்பளை கட்டி இருக்கிற சாரி ரெண்டு லட்சம் ரூபாய், அவங்க எல்லாம் நான் பரப்பி விட்டுவாங்க.
ஆஹ் அப்ப உங்களுக்கு நீ உங்களுக்கு விருப்பம் இல்ல இப்ப எனக்கு வாங்கி தரதுக்கு, அப்படிதானே?
இப்படி இல்லை சிம்ரன், உனக்கு செய்யாம நான் யாருக்கு செய்யற சிம்ரன்?
அப்ப ஏன் இப்ப ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் காசு செலவழிக்கிறது? ஐம்பது லட்சம் ரூபாய் ஜஸ்ட் ஐம்பது லட்சம் ரூபாய் காசு கல்யாணத்துக்கு ஒரு தடவை நடக்குது. அப்ப இன்னொரு கல்யாணம் கட்டுற ஐடியா இருக்கு அப்ப உங்களுக்கு?
சரி இல்ல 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 சரி, நாங்க இதையே செஞ்சு விடுவோம். போறோம். என்ன பார்த்து வச்சிருக்கிறியா இல்லாட்டிக்கு?
நான் இப்ப அங்க பாத்து வச்சிருக்கோம் ஒரு இடத்துல,
சரி ஓகே, அதை எடுத்து விடுவோம். மற்ற அந்த காட்டுல ஆச்சும் பேர் மிஸ் ஆகினல சொன்னி ஏதாண்டா அது?
சுந்தரம் அங்கிள்ட்ட நினைக்கிறேன்.
ஓ ஓ ஓ அது என்ன மாதிரி தான்டா ஆச்சா?
அது கொடுக்கல அவருக்கு, அவர் அவசரம் இல்லை, அவர் அவ்வளவு பெரிய ஆள்.
என்ன சிம்ரன், நீ இதெல்லாம் நீங்கள் முதல் பார்த்திருக்க வேண்டிய வேலை என்ன? ஒரு கிழமை வச்சுக்கொண்டு இப்படி கொண்டு வந்தது.
இப்ப என்ன உங்களுக்கு என்னையோட இப்ப தெரிஞ்சா உங்களுக்கு என்ன
தெரிஞ்சான பஸ் எங்காலையில ஒன்று எங்காலையில கல்யாணத்தை ஒரு கிழமையில கல்யாணத்தை வச்சு கொண்டு இப்ப காட்டை கொடுக்குறாங்கடா என்ன இது?
பாருங்க.
சும்மா கடுப்பல்லையா அது?
ஏன் நீங்க எரிஞ்சு விழுறதெல்லாம் பார்த்தா உங்களோட அம்மா ஓமண்டது கோமண்ட மாதிரி தான் கிடக்கு.
அப்படி இல்லை சிம்ரன், அப்படி எல்லாம் இல்லை. உங்களை போட்டோ பார்த்தோன்னு இல்ல வெயில் சிம்ரன், இந்த ஒரு கிழமை இருக்கு, அதுக்குள்ள எல்லாருக்கும் கார்டு கொடுத்து முடிக்கணும் வேணும் இது இருக்குது.
அப்ப ஏன் நீங்க எப்படி என்ன எரிஞ்சு எரிஞ்சு விழுறீங்க? வந்ததுல
எனக்கு உண்மையா உங்களை பார்த்த உடனே பிடிச்சிடும், உங்களை போட்டோ பார்த்த உடனே.
அவங்க கதைக்கிறத பார்த்தா எனக்கு என்ன அப்படி தெரியல.
சி அப்படி இல்லை, ரொம்ப அந்த என்ன மைண்ட் கொஞ்சம் அந்த எனக்கு பஸ் இல்லாததால கொஞ்சம் இதா போயிட்டு மற்றபடி அச்சோ உங்களை நான் கடைசி வந்து மிஸ் பண்ணேன். அதுதான் இப்போ என்ன இப்போ
யோசிச்சு பாருங்க, இதே வேற பொம்பளை பிள்ளைன்னா இப்ப கார் புக் பண்ணி கூட்டிட்டு போன்னு சொல்லியிருப்பாரு. நான் உங்களை பஸ்ல எவ்வளவு இதா கூட்டிட்டு போறேன்.
அது சரி சிம்ரன், அது ஓகே. இப்போ நாங்கள் அது பிரச்சனை இல்லை, அதை விடுங்க. நான் உண்மையாக உங்களை கோபம் பண்ணுறது தெரிஞ்சு தெரிஞ்சு விளையாட பஸ்ஸில் போறாலும் அந்த இந்த பழைய நினைவுகள் பேரும் உங்களுக்கு பஸ்ஸில் போய் பார்த்து அப்படி.
இதை சொல்ல மறந்துட்டேன். நான் உண்மையா சின்ன வயசுல இருந்து நினைச்சு நினைச்சிருந்தேன், கல்யாணம் செய்யறதுக்கு முதல்ல சேவ் the date செய்யணும்.
அதுக்கு என்ன
என்ன வக்கியப்பா.
நான் உண்மை என்ன சொல்லுங்க அப்ப பார்த்த உடனே நான் ஓம் பண்ண சொல்லிட்டேன். நான் பார்த்து அடுத்த மாசமே கல்யாணம் எப்ப பண்ண வலிக்கிட்டேன். பிறகு ஏதோ அந்த இது எனக்கு ஏதோ இருக்காம அதான் செவ்வாய் குற்றமா அந்த ரெண்டு வருஷம் கழிச்சு செய்யணுமா பிறகு.
ஆ உங்களை செவ்வாய் குட்டம் இருக்கே தம்பி.
ஓ
ஆஹ் அது கூட அந்த எந்த எந்த சித்தப்பான மாதிரி இருக்கு. செவ்வாய் குட்டம் குட்டம் வந்து பார்த்து பார்த்து கிடைக்கல புள்ள.
ஆ
அப்ப பேருந்து தேடி பார்த்தா பக்கத்து வீட்டுல புள்ள இருக்கு. அப்ப அப்படியே கட்டி கொடுத்தது.
ஆ ஆ சிம்ரன், நான் தெரிஞ்சாக்களும்
நான் உனக்கு பழக்கம் இல்லை தம்பி. நான் நல்ல
ஏன் அதுகள்ட்ட கதையை கேட்காது திறந்த முடியும்
சிம்ரன் நீங்க இங்கே
நல்ல ஒரு கொடியேறு இதுதான் இதுதான் திருவிழா முடிய போகுது, தேருக்கு வந்து வந்த ஆளு
அங்கிள் அங்கிள் மேல நம்ப கூடாது, எல்லாம் பொடியில நம்பலாம், அங்கிள் மேல நம்ப கூடாது.
தம்பி. எந்த இடம்?
நான் இங்க நல்லா
அல்ல வெள்ளால இருந்து வந்திருக்கிற போல இருக்கு.
ஓ நான் லண்டன்ல இருந்து வந்திருக்கிறேன்.
ஆடு லண்டன்ல கலவரமப்போ எல்லாம் முடிஞ்சதோ?
இல்ல இல்ல நடந்து ஒன்று
அதுதான் மிஸ்ஸர் பேரு.
அங்க ஆட்கள் ரெண்டு பேரும் கதைக்கு இடம் இல்லைன்னு இங்க வந்து பிரியா கேட்கலாம்டா விடுறாங்க. நானும் உங்களுக்கு சொந்தக்காரன்.
யாரு என்னது இல்ல,
அதுதான் தம்பி சொந்தக்காரர் ஆக மோசம் தம்பி. ஒன்று இஞ்ச கதைக்கிறது, பேருந்து அங்கால போய் கேட்கறது, கதை உதவிட நம்ப கூடாது. நீங்கள் என்ன லவ் மேரேஜ் இல்லாட்டி
என்னது தேவையில்லாத எல்லாம் வச்சு கொண்டிருக்கிறீங்க?
இல்ல இல்ல நாங்க அரேஞ்ச்.
அரேஞ்ச் மேரேஜா? நீங்க லண்டன்ல சின்ன முதலே போட்டீங்களா?
நான் பிரச்சனைக்கு முதல்ல போயிட்டேன்.
பிரச்சனை முதலே போட்டீங்க இல்லையா? அப்ப விடகையெல்லாம் வர்றேன்.
இல்ல நான் இப்பதான் வந்து நிக்கிறேன்.
நீங்கள் இங்க இந்த இங்க இந்த இடம்
என்ன வேணும் உங்களுக்கு?
இஞ்சி இஞ்சி நல்லா அஞ்சு கோபப்படுங்க.
போகும் பெரும் போல தானே.
இந்த பஸ் தம்பி ஒரு டைமுக்கு வரணும் மாட்டா வருவோம். சரி
என்ன ஒவ்வொரு ஊர்ல போவோம், அங்கலங்க போவோம்.
அந்த ஸ்டெப்புக்கு போய் நிக்க.
இல்ல அங்கால வெயில போ, அங்கால போட்டு தான் வந்திருக்கேன். அங்கால வெயில் ஆ மோசம்.
அங்க யாரும் கிடைக்கல போல.
அந்த வெயில வெயிலுக்கு ஏதாவது இந்த அரசாங்கம் செய்யும். ஆக மோசமா இருக்கு வெயில்.
ஏ நீங்க
நான் இதுல இந்த டவுனுக்கு ஒரு வினாடி ஒன்று இருக்கா போ குடிச்சு போட்டு வந்துருவேன். ஒன்னா தான் ஒரு கல்லடை அது இதுலாம் தர இப்ப வர குடங்காம வேற போதான் அப்புறம் வேற போனோம் தம்பி.
இந்த மாதிரி சனம் இருக்கிறது செஞ்சு கொடுக்குறேன்.
அவன் இடம் பிள்ளை
அவன் சொன்னான் அவ
ஏன் இடம் இடமெல்லாம் தெரிஞ்சு நான் வீடு வீடு கட்டி தர போறீங்க?
உன்னா நீங்க இல்ல அது சும்மா இடம். நீங்க அந்த இடம் ஆ கிட்ட கிட்ட பாத்து உத்தான் உத்தான் தம்பி உத்தான் நான் சொன்னனே எந்த
நான் மல்லா பக்கத்துல பக்கத்துல
எனக்கு கதை கொடுக்காதீங்க பாப்பா.
விடுவது இல்லை, அந்த சும்மா காய்ச்சி கொண்டு நிக்குது.
அதான் நான் இப்ப நீங்க இவ்வளவு ஆளும் தெரியும் ஒரு செவ்வாய் கூட்டம் இருக்கீங்க. அவங்க செவ்வாய் கூட்டம் இருந்தோ இல்லாட்டி பூ காட்டியா
எல்லாம் இதாண்டா, எல்லாம் எல்லாம் பார்த்து இப்ப எல்லாம் ஓகே ஆயிடுச்சு, செட் ஆயிட்டு. இப்ப இப்ப
எல்லாம் ஓகே.
எல்லாம் ஓகே, காட்டுல அடிச்சாச்சு. இப்ப
காடு காடுதாங்க காடுதாங்க காடுதாங்க.
என்ன செய்யும்
இப்ப பிரிண்டர்ஸ் எவ்வளவு எவ்வளவு எடுக்கிறான்?
எனக்கு கல்யாணத்துக்கு காசு காசு தர போறீங்க?
இல்ல இல்ல இந்த மகளும் ஒருத்தி இருக்கிறாள். அப்ப அடுத்த முறை வா அவளுக்கும் பாக்குறேன் பாக்குறேன் லவ் பண்ற ஆளை இல்லையோ சொல்ற ஆளை இல்லையோ கடைசி நேரம் வந்து கூட கூடாது.
பாத்தீங்களா இருக்கிற பிள்ளையிலே இப்படி இருக்கு.
இந்த இதுக்கு வந்து என்னடா வீட்டுல இருக்குதோ தெரியா பிள்ளைகள் சும்மா அலட்டி கொண்டு.
ஜோன் சிம்ரன் அடே இவா ரஞ்சிந்த மகளே இவா
ஓ தெரியும், ஓ தெரியும் உங்களுக்கு.
ரஞ்சிந்த மகள் சிம்ரனுக்கும் நீங்க கணவன் ஜோன் ரஞ்சிந்த மகளே நீ அட துளைச்சு போன இதான் முதல்ல என்னோட சொல்லுவோம்.
ஆ சொந்த அதான் அவர் தெரிஞ்ச தெரிஞ்சால் போல.
எனக்கு தெரியாது.
ஐயோ கடவுளை, உங்க அம்மா எந்த கிளாஸ்மேட்டு போய் கேளு அப்பன்னு சொன்னீங்கன்னா போய் கேளு சொல்லுவாங்க.
நீ நீங்களும் இங்க மேடம்
நான் இது தெல்லிப்பழை கிட்ட கிட்ட தான் சுண்ணாகம் மல்லாகம் தெல்லிப்பழை எல்லாம் கிட்ட கிட்ட தான் இருக்கிறேன்.
டெல்லிப்பாளையம். ஆ ரைட் ரைட்.
உந்த புள்ள உந்த புள்ள நான் கண்டேன் ரஞ்சி என்றா தான் விளங்குது.
ஆ
நீங்க அந்த இவாண்ட வீடு சுண்ணாகம் மல்லாகம் சுண்ணா சுண்ணாகம் அது கிட்ட எனக்கு ஒரு பழக்கம் அப்படி.
ஆ ஆ சொன்னா சொன்னா
இப்போ நாலு பேர் வீட்டை போய் கிளம்பி சின்ன புள்ள சின்ன புள்ள வந்து என்ன லவ் பண்ணி செய்றீங்களோ அரேஞ்ச் மேரேஜோ விசாரிச்சீங்களோ?
ஆ இல்லை நான் அரேஞ்ச்மெண்ட் அரேஞ்ச்மெண்ட் அரேஞ்ச் எல்லாம் எல்லாம் ஓகே.
விசாரி எல்லாம் விசாரிச்சீங்க.
அது ஓகே.
எல்லாம் விசாரிச்சா நீ கல்யாணம் பண்ணுவாங்க.
ஆ
என்ன நீங்க
சரி அது இல்லை நானே சும்மா இதில் சொல்லுவான்னு அது படிக்கிற பார்க்க ஒரு நல்ல படிக்கிற இருக்கு தம்பியை பார்க்க மினக்கட்ட அங்கே இருந்து உழைச்சி போட்டு வாரிகளப்போ விசாரிச்சீங்க தானே.
ஆ ஓ விசாரிச்சு வந்தது என்ன இது?
வடிவா விசாரிக்கணும் தம்பி. இப்ப என்ன சொல்லுங்க அப்போ கல்யாணம்ன்றது இப்போ இவ்வளவு பிரச்சனை போய் கொண்டு இருக்கு.
ஓ இல்லை
ஒண்டா சேரும் இந்த பிள்ளைய எப்படி சொல்லணும்டா உண்மையர் தெரிஞ்ச பிள்ளையா இருக்கு இதா இருக்கு முந்தி ஓகே அது வேணாம் விடுவோம்.
சிஜி அதெல்லாம் எல்லாம் ஓகே. நாங்கள் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆ ஆ
அதே நல்லா விசாரிச்சீங்க தானே.
ஓ ஓமாங்க எல்லாம் விசாரிச்சு செஞ்சு காட்டெல்லாம் அடிச்சாச்சு. நீ என்னது எல்லாம்
ஆஹ் இனி கஷ்டம் தானப்ப நான் வந்து சொல்றேன் குறைக்காத.
சரி.
இல்ல நான் சொல்றேன் ஜீவா
இல்ல
வாங்க வாங்க வெயில
இல்ல இல்ல
இல்ல
வர கிடக்கு. வாங்க
இல்ல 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 என்ன
போற போற இல்ல என்ன
போட்டு.
அப்போ எனக்கு எனக்கு எனக்கும் ஒரு பிள்ளை இருக்குது.
அங்கிள் இல்ல சொல்லுங்க.
உன்னை அதை அதை பார்த்த மாதிரி தான் உன்னை பார்க்க இருக்கு.
ஆ ஆ ஆ
பட்டிவா விசாரிச்சு சொல்லி விடுங்க. இப்ப
இல்ல இல்ல அங்க எல்லாம் விசாரிச்சு
என்ன உங்களுக்கு பிரச்சனை? விசாரிக்காம ஏதாவது கல்யாணம் செய்வாங்களா?
இல்ல இல்ல நான் நான் இப்ப உன்னை பார்க்க ஒரு பிள்ளை மாதிரி இருக்கு, அதுக்காக தான் சொல்றேன். வேறு ஏன் வீண் சிக்கல் கட்டி போட்டாப்போ பேருந்து பிரச்சனை படக்கூடாது.
சி நாங்கள் ஓகே, நாங்கள் எல்லாம் எல்லாம் பேசி எல்லாமே முடிஞ்சது. நாங்க ஆ
அவருக்கு என்ன பத்தி எல்லாம் தெரியும், உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்ப?
இல்ல
நான் ரெண்டு வருஷமா காய்ச்சி கொண்டாந்து இருக்கிறோம், எல்லாமே தெரியும் எல்லாம்.
இல்ல நான் என்னண்டா இது என் குடும்ப பிள்ளை எனக்கு தெரியும்.
ஆ சரி சரி.
அப்ப நான் விசாரிச்சிருந்தீங்களா
ஓ எல்லாம் விசாரிச்சு நீங்க கல்யாணத்துக்கு வாங்க.
நீ என்ன பார்க்க இந்த பிள்ளை மாதிரி இருக்கிற சொல்றதும் வேண்டாம் ஒரு இதா இருக்கு.
இல்ல இல்ல சொல்லுங்க என்ன சொல்லுங்க.
பிள்ளை முந்தி குழாப்படி குழாப்படி தாய மாதிரி
ஆ குழப்படியாண்டு
நீங்க கண்டீங்களோ?
அது வேணாம். இல்ல அது வேணாம் விடுங்க. ஏன் நேரத்து அது சும்மா பாஷை பிரச்சனை எல்லாம் இப்ப முந்தி
என்ன என்ன குழப்படி என்ன விளங்குல என்ன
சேப்பா நான் சொன்னால போய் வாங்க போவோம்னு சொல்லி சும்மா
என்ன
அது வேணாம்.
ரோட்ல வரால.
காட்டெல்லாம் அடிச்சுதியோ போ, காட்டடிச்சுதியோ
என்ன நீங்க சொல்லுங்க என்னன்னு சொல்லுங்க. இல்ல அது இருக்கட்டும்
இப்ப
அது
சொல்லுங்க.
நீங்க நான் சொல்றதை கேட்க போறீங்களா, அவர் சொல்றதை கேட்க போறீங்களா?
வேணாம்.
வாரீங்களே இல்லையா?
இல்ல நான் என்ன சொல்ற வாரேன் கேட்டுட்டு இருக்கேன் உங்களோட.
காட்டடிச்சிதியோ காட்டடிச்சிதியோ அப்ப இனி வேண்டாம்.
ஓ ஆட்டம் அடிச்சாச்சு.
இனி சொல்லி பிரிய யோசனை இல்லை.
இல்ல இல்ல சொல்லுங்க சொல்லுங்க என்ன என்ன வெளிநாட்டுக்கு நாங்க வெட்டிங் செஞ்ச உடனே கூட்டிட்டு போயிடுவோம்.
ஏ வெளிநாட்டுக்கு எப்ப போறீங்க? கூட்டிட்டு போ கூட்டிக்கொண்டு சரி அங்க யாரும் ஆ வேணாம்.
ஓ கூட
அது
என்ன சொல்லுங்க வாழ்க்கை பிரச்சனை.
நீ எனக்கு பிள்ளை மாதிரி இருக்கிற இப்ப பாக்க சொல்றதோ வேண்டாம்.
ஓ ஓ இல்ல இல்ல பரவாயில்ல சொல்லுங்க பிரச்சனை இல்லை. என்ன சிம்ரன்?
சே நான் சொல்லிட்டேன் வாங்க போவோம்னு சொல்லி.
இவ வந்து அந்த வல்லாளம் அங்கதான் ஐயோ எனக்கு அதெல்லாம் தெரியுமா?
ஓ சுண்ணாம் சுண்ணாத்துல
போ காட்டு படிச்சு தேன்றா இனி என்னதுக்கு
இல்ல அங்க எனக்கு ஏதோ
அஜி லேட் ஆயிட்டு பின்னாடி சாரி வேற எடுக்க போகணும்.
சிம்ரன் பொருள் சிம்ரன் ஏதோ அங்க எனக்கு ஏதோ செய்யறாங்க
இல்லையா? அது அது இங்க என்ன சொல்லுவாங்க, பழசுகளை போய் மறக்குவோம், அதுகளை நினைச்சு கொண்டு இருக்க கூடாது.
மயக்க வரல வாங்க போவோம்.
அங்கிள். சரி இப்ப ஏதோ சொல்ல வந்த சொல்லுங்க எனக்கு.
எல்லாரும் பிளவுறதா அந்தந்த வயசுல எல்லாரும் பிளவுறதா.
இப்ப யார் பிள்ளை விட்ட என்ன இப்ப என்ன சிம்ரன் என்ன
இப்ப நீ அதுக்கா அதுக்காக நீ கல்யாணத்தை நிப்பாட்டிடுமோ?
அது என்னன்னு தெரியாது. நான் போயா வர போது போல அதான் அனுப்பிட்டு கிடக்குறேன். வாங்க போவோம்.
அதுக்காக நீ கல்யாணத்தை நிப்பாட்டிடுமோ?
ஒன்று நிப்பாட்டல அங்கிள் என்ன குழப்பி போட்டியலாம் எனக்கு
சரி அது விடு, பாஸ்போர்ட் போது நீ போட்டு வா.
இங்க நீங்க என்ன அவர் சொல்றதை கேட்டுக்கிட்டு மண்டைய மண்டைய ஆடிட்டு இருக்கீங்க?
படபடப்பா இருக்கு.
இங்க
என்ன உங்களுக்கு ரெண்டு வருஷமா தெரியுமா இல்லையா?
சிம்ரன் நீ இப்போ தெரியும் சிம்ரன் இவர் இல்ல ஏதோ சொல்ல வரேன்னு போல என்னன்னு கேட்டுட்டு போ.
அப்ப ஏன் அடுத்தவங்க கதைக்கிறதெல்லாம் கேட்டு கொண்டு இருக்கீங்க? அவன் அப்படிதான் ஆயிரம் சொல்லுவான் வேலை வெட்டியில. அவன் உங்களுக்கு என்ன?
அந்த பிள்ளை சொல்றதும் சரியா போ. நீ அந்த பிள்ளைல கதைகள் ஆனா நீ விசாரிப்போம்.
பொறு சிம்ரன் இங்க
நீ வீட்டை வீட்டை பார்த்ததோ
அங்க இப்ப என்னன்னு சொல்லு. எல்லாம் அங்கிள் எல்லாம் பார்த்து எல்லாம் ஓகே.
நான் சொல்லிட்டேன் ஓகே, எனக்கு லேட் ஆயிட்டு வாரீங்களா இல்லையா?
சிம்ரன் பொறு பொறு சிம்ரன் இங்க நான் சிம்ரன் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அங்க நீங்க சொல்லுங்க என்னன்னு.
நான் வலிக்கிறேன்டா. இப்ப
பஸ் எத்தனை மணிக்கு அப்ப வரும்?
நீங்க வரலன்னா நான் என்ன பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
ஐயோ சிம்ரன் இல்ல சிம்ரன் நீங்க சொல்லுங்க என்னன்னு.
நீ அப்போ காட்டடிக்கும் போது ஒரு பத்து பேர் போய் விசாரிச்சோ
அங்கிள் இங்க எல்லாம் விசாரிச்சு எல்லாம் இதாண்டாச்சு. நீங்கள் யார் என்னட்டு எனக்கு முதல் விஷயத்தை சொல்லுங்க. எனக்கு இப்ப ஏதோ நான் செய்யுது அங்கிள் படபடக்குது நெஞ்செல்லாம்.
இல்லையா? இனி ஒன்றும் செய்யல. இனி நீ உண்டா இருக்க போறீங்க, பழசு மறக்கணுமா? அப்போ இனி
சிம்ரன் என்ன சிம்ரன் என்ன சொல்லு சிம்ரன் என்ன பிரச்சனை இவர் என்ன சொல்ல வரேன்?
ஐயோ எனக்கு தெரியாப்பா, நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் வாங்க, நான் வலிக்கிட்டு போயிட்டே இருப்பேன் சொல்லிட்டேன்.
இந்த ஆளும் சொல்லுதுல இந்த ஆளும் சொல்லுதுல நீ சொல்ற எனக்கு டென்ஷனா இருக்கு சிம்ரன்.
சரி நீங்க நின்று அவட்ட கதை கேட்கணும், நீங்க நின்று அவட்ட கதை கேட்கறதா நான் போவேன்.
இல்ல சிம்ரன் என்ன என்ன சொல்லுங்க என்ன
நான் என்ன சொல்றேன், நான் அப்போ வேண்டாம் விடு.
அங்க என்ன சொல்லுங்க விஷயத்தை என்னன்னு சொல்லுங்க சொல்ல வாங்க பாரு.
அந்த பிள்ளை பேர் அது என்ன நீங்க என்ன வீட்டை பார்த்ததோ
அங்கிள் கொஞ்ச நேரம் சும்மா இருங்களேன், நாங்கள் வந்தா வேலையை பார்த்துட்டு போங்க, அடுத்த வாழ்க்கைக்குள்ள வாரீங்க.
அங்கிள் சிம்ரன் சிம்ரன் பொறு சிம்ரன் என்னன்னு கேட்போம் பொறு, நீங்க
என்ன
நீங்க பாருங்க கொஞ்சம் அவனுக்கு எவ்வளவு கழிச்சிட்டு இருக்கேன்.
சொல்லுங்க என்ன சிம்ரன். இது இது சிம்ரன் காலம் எனக்கு உறுத்தி கொண்டே இருக்கும் பொறு, என்னன்னு சொல்ல வரேன் எனக்கு சொல்லுங்க.
நீங்க இப்ப அவனை தான் நம்புறீங்க, என்ன நம்பல இப்ப நீங்க?
இல்ல அப்படி சொல்ல சிம்ரன், உன்னை நம்பாம நான்
என்னண்டா
அவனோட வாழ போறீங்களா என்னோட வாழ போறீங்களா?
சிம்ரன் உன்னோட தான் வாழ போறேன் சிம்ரன். நான் ஒரு என்ன சொல்ல வரேன் நீங்க சொல்லுங்க, என்னன்னு வேலைக்கு சொல்லுங்க.
அது இனி காட்டப்போ அடிச்ச காட்டுடா காட்டு காட்டு இல்ல அது காட்டுறதா தான்
அங்கிள் கொஞ்ச நேரம் சொல்லுவேன்னா சொல்லுங்க அங்கிள், சும்மா இப்படி பண்ணாதீங்க, குடுக்காதீங்கப்பா. நீங்க வேற என்ன திருப்பி திருப்பி அவனுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல இவர் இவர் இல்ல சிம்ரன் டவுட்டை கிளியர் பண்ணணும், நாங்க டவுட்டை கிளியர் பண்ணணும். இவர் மாறி ஏதோ நீங்க பாருங்க, மாறி பாருங்க, மாறி பார்த்துட்டாரு பாருங்க உங்களுக்கு
நானும் மாறி பார்த்துருப்பேன். அதான் நானும் இந்த வயசு போன இந்த குறுக்கு தெரு ஐயோ அவளேதான் அவன் தான் மகன் ஐயோ அவளேதான்.
சிம்ரன் என்ன சிம்ரன்
நீங்களே தேவையில்ல வேலை இப்போ விசாரிக்குவோம். விசாரிச்சு போட்டுதான் வந்திருக்க.
அங்க இங்க என்ன விஷயத்தை சொல்லுங்க
நான் இன்றைக்கு சொல்லி போட்டு போயிடுவேன்.
சொல்லு. இல்ல அங்கிள் இங்க அங்கிள்
அதான் அதான் சொல்றார்கள், நான் சொல்லி போட்டு போயிடுவேன். அப்போ நாளைக்கு நீங்கள் சேர்ந்து வாழுறாக்கள்
அங்கிள் என்ன பிரச்சனை தான் முடிச்சிடணும் அங்க.
பஸ் இஞ்சால போதும்.
கன்றாய் அங்கால போது இங்கால வர மாட்டேங்குது.
நல்லதுக்கு தான் விரையில அங்க நீங்க சொல்லுங்க.
நான் சொல்லி போட்டு போயிடுவேன். அப்போ நாளைக்கு நாளைக்கு உங்களோட
அங்க பிரச்சனை இல்ல சிம்ரன் சொன்னா பிரச்சனை இல்ல.
அங்கிள் ஒரு பத்து நிமிஷம் பஸ் வரும் வரைக்கும் இந்த வாயை கொஞ்சம் மூடிட்டு இருங்க.
இல்லையா
எனக்கு
இல்ல இல்ல
நாளைக்கு உங்களோட கல்யாணம் பிரியக்கூடாது, உங்களோட குடும்பங்கள் பிரியக்கூடாது.
அங்கிள்
நீங்க தான் பிரிக்க போறீங்க போல கிடக்கு அங்கிள்.
அங்கிள் ஜே
நாளைக்கு நீங்கள் சேர்ந்து இருக்கிற நீங்கள் நல்லா இருக்கும்
அங்கிள் நாங்கள் சேர்ந்து இருப்போம் அங்களே சொல்லுங்க அங்கிள், என்ன நெஞ்செல்லாம் பட படக்குது அங்கிள்.
இல்லையா? பஸ் வருது போல இருந்தா வழிகிட போறேன்னா இல்ல பஸ் வேற.
அங்கிள் அங்கிள் ஜி அங்கிள் சொல்லிட்டு போங்க அங்கிள். ஜி
விடுங்களேன், நீங்க ஒரு போறேன்டா.
அவர் ஏதோ சொல்ல வார சிம்ரன்
அண்ணா இல்லைங்க,
அவனுக்கு வேலை வெட்டினா
சிம்ரன் அங்கிள் அங்கிள் இங்கே அங்கிள் இங்கே சொல்லிட்டு போங்க அங்கிள்.
அப்ப அப்ப வாரேன் போறோம்.
சிம்ரன் இஞ்சி என்ன என்ன பேர் சொல்ல வந்தவர் இப்ப? ஆ
அவர் ஏதாவது நல்ல விதமா சொல்ல வந்திருப்பாரு. இப்ப என்னத்துக்கு நீங்க திருப்பி திருப்பி நோண்டிட்டு கிடக்குறீங்க?
இல்ல சிம்ரன் அவர் ஏதோ சொல்ல வந்தவர். இந்த அட்ரஸ் எல்லாம் பார்த்துட்டு அவர் ஏதோ சொல்ல வந்தவர். சரியோ நீ ஏதோ மறைக்கிற எனக்கு ஏதோ ஏதோ மறை
நான் ஏன் உங்கள்ட்ட மறைக்கணும்? ஏதாவது ஒரு காரணம் சொல்லி உங்கள்ட்ட மறைக்கணும்.
என்ன சிம்ரன் இந்த இப்படி இது இந்த இது எனக்கு உறுத்தி கொண்டே இருக்கு சிம்ரன்.
என்ன என்ன உருக்குது?
என்ன
நீங்க என்ன தானே கல்யாணம் என்னோட தானே வாழ போறீங்க.
சிம்ரன் நான் உன்னோட போட போறேன்.
இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இப்படி நான் ஏதாவது உங்கள்ட்ட கேட்டிருப்பேன், லண்டன்ல இவ்வளவு காலம் இருந்தேன் நீங்க அப்படி இப்படின்னு ஏதாவது கேட்டிருப்பேன்.
இல்ல சிம்ரன் ஒரு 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 பிரச்சனையும் இல்லை. அவர் என்ன சொல்ல வந்தவர் உனக்கு தெரியும் சொல்லு.
ஐயோ எனக்கு தெரியும் அவன் என்ன மனசுல நினைக்கிறான், இவன் என்ன மனசுல நினைக்கிறான், எனக்கு எப்படி தெரியும்?
சரி இது ஒண்ணும் இல்லை உனக்கு எனக்கு ஏதாவது அங்க
எனக்கு அப்படி எதுவுமே இல்ல. இப்ப நீங்க என்ன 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 கேரக்டர் ஜட்ஜ் பண்றீங்களே?
அப்ப அவர் ஏதோ சொல்ல வந்தவர் இல்லை என்ன சொல்ல
அவன் சொல்ல வந்துட்டு என்ன சொல்லாம போயிட்டு நீ அவர்ட்ட நீங்க கேட்கணும். நான் உங்கள்ட்ட மறைக்கணும்னு சொல்லுங்க.
நீ இல்ல நீங்கள் எதையோ மறைச்சு எனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க நினைக்கிறீங்க சரியா?
ஐயோ கடவுளே, எங்க மைனர் குஞ்சு உங்களுக்கு மறைச்சு கல்யாணம் செஞ்சு வைக்கிறதுக்கு
அந்த அப்படி இல்ல சிம்ரன் அப்படி இல்லை. அந்த ஆள் பிள்ளை மாதிரி பிள்ளை மாதிரி ஏதோ சொல்ல வந்தது. இந்த பஸ் வந்து குழப்பிட்டு நான் மானங்கள் சிம்ரன் அவர் ஏதோ சொல்ல வந்தவர் என்னன்னு தெரியல.
ஏன் நடு ரோட்ல இருந்து மானம் கடத்துறீங்க நீங்க? ஐயோ அவர் சொல்ல வந்ததை நீ அவர்கிட்ட தான் நீங்க போய் கேட்கணும். அதை
நான் இப்ப அதே நான் போய் கேட்கிறேன் இந்த எப்படி நான் போய் கேட்கிறேன்.
பெண்ணை எங்க போறீங்க?
சிம்ரன் எனக்கு அது என்னன்னு தெரியணும். அவர் சொல்ல வந்தது என்னன்னு தெரியாம நான் இந்த காலத்துல தாலி கட்ட மாட்டேன்.
இப்படி நான் போய் உங்களை பத்தி யார்ட்டையாவது விசாரிச்சா உங்களுக்கு எப்படி இருக்கு?
அது சிம்ரன் என்ன பற்றி எனக்கு தெரியும் சிம்ரன், நான் எப்படி உனக்கு தெரிஞ்ச காலம் எனக்கு தெரியுது உன்னை பற்றி மாட்டேன்.
அது மாதிரி என்ன பத்தி எனக்கு தெரியும் தானே. ஐயோ என்னப்பா நீங்க நீங்க என்ன நம்புறீங்களா இல்லையா சொல்லுங்க முதலாவது.
சின்ன சின்ன சிம்ரன் உன்னை நம்புறேன், நம்பினதாலதான் நான் இது. நான் இப்ப அவர் ஏதோ சொல்ல வந்தவர் இல்லை என்ன இல்ல சிம்ரன் அவர்
ஐயோ அவனுக்கு வேலை வெட்டியில அவன் சொல்றான்னு அப்படிதான். இப்ப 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 விளங்குது. கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படிதான் ரோட்ல ஒரு பொடியனோட நின்று கதைச்சாலும் அதை சந்தேகமா தான் பாப்பீங்க நீங்க.
அப்படி இல்லை சிம்ரன், அவர் என்ன சொல்ல வந்தவர் தெரிஞ்சு அதுக்கப்புறம் ஓகே இல்லை சிம்ரன்.
ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க, கட்டின கொஞ்சம் நீங்க நம்பணும்.
சிம்ரன் இது அவர் ஏதோ பெரிய விஷயம் ஏதோ சொல்ல வந்தவர், என்ன அவர்கிட்ட பிள்ளை மாதிரி இருக்கு பிள்ளை மாதிரி இருக்காடு. ஆனா
சரி, நானும் நாளைக்கு டிக்கெட் போட்டு போறேன் லண்டனுக்கு. அங்க போய் நானும் விசாரிக்கிறேன் உங்களை பத்தி. சரியா? உங்களுக்கு
சிம்ரன் அங்க அப்படியெல்லாம் இல்ல சிம்ரன், அது வேற சிம்ரன். நீ நீ சொல்லு சிம்ரன்.
அது என்ன உங்களுக்கு டவுன் எனக்கு டவுன் என்ன வேற?
சிம்ரன் நீ இப்ப இப்ப ஒரு ஒரு பிரச்சனையும் வேணாம். அவர் என்ன சொல்ல வந்தாரும் உனக்கு தெரியும்
அவர் என்ன சொல்ல வந்தாரு அவருக்கு தான் தெரியும். என்னிட கட்டு நிக்காதீங்க சொல்லி.
சிம்ரன். நீ இப்ப சொல்ல மாட்டேன் எனக்கு என்னன்னு.
எனக்கு தெரியான்றனல்லோ
சிம்ரன் ஏதோ நடந்திருக்குதுன்ற லைஃப்ல.
என்ன நடந்திருக்கு நடந்திருக்குன்னா என்ன நடந்திருக்கு?
அப்ப என்ன அவர் சொல்ல வந்தவர் எனக்கு சிம்ரன், நான் உண்மையா சொல்றேன், நீ கோவிச்சாலும் பரவாயில்ல, அவர் என்ன சொல்ல வந்தவர்னு தெரியாம நான் உன் காலத்துல தாலி கட்ட மாட்டேன்.
அவர் சொல்ல வந்தது அவருக்கு தான் தெரியும். ஓ, கதை இப்படி போகுதா இப்ப?
இல்ல சிம்ரன், இது வாழ்க்கை பிரச்சனை. நாளைக்கு இதாண்டு ஒண்ணு நிக்கிறாது. நான் என்ன அவர் என்ன சொல்ல வந்தவர் நான் அதனால தேடி கண்டுபிடிச்சு வந்துட்டு வரணும். இந்த பஸ்ல நான் போறேன், நான் தேடி கண்டுபிடிச்சு நான் பஸ்ஸுக்கு பின்ன போகணும்னு என்ன தெரியா, நான் அந்த கண்டுபிடிச்சு நான் என்னன்னு பார்க்காம வர மாட்டேன்.
என்ன பஸ்ஸுக்கு பின்ன கூட போறீங்களா போய்? ஓ,
இல்ல நாங்க இப்படி தண்டு விடுவோம், ரெண்டு பேருக்கு சொல்லி விடுவோம். பொம்பளை இந்த சாரி இருபது லட்சமா சரி என்ன ரெண்டு
சரி ஓகே, அப்படி ஒரு பழைய நேரத்தால இவா வந்து மயங்கி கிடைக்கிற மாதிரி வா ரெண்டாதான் நான் நான் இவா கொஞ்சம் கோவப்படுறேன். நான் உனக்காக தான் பார்த்தேன்.
என்னதுக்கு தேவையில்லாத எல்லாம் வச்சு பண்ணிக்கிறீங்க?
ஆ love marriage.
இல்ல
Okay okay.
சரி
ஆனா நீ விசாரிக்கும்.
இப்ப நீங்க வாரீங்கன்னா நான் போட்டேன்.
வார சிம்ரன் போற அங்க எனக்கு
அப்படியே போ, அப்படியே போ. நீ அங்கால என்ன ஐயோ என்னண்டா நீ காட்டு அடிக்கும் முதல் பத்து பேர்ட்ட விசாரிக்கணும்.
எனக்கு ஹார்ட் அட்டாக் வர போது என்ன
சரியா? என்னண்டா அது சின்ன பிள்ளைகள்
நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்க.
அப்படியா?
வேற யார வேற யாரும் நினைச்சிருக்கீங்க?
இல்லையா போ இல்லையா போ அவன் மகள் அவளே
டக்குனு இருங்கடா, பேசிக்கார.
அது தான் எனக்கு தெரிகிறது.
அங்க கொஞ்ச நேரம் அந்த பொண்ணான வாயை கொஞ்சம் மூடிட்டு இருக்கணும் எனக்கு.
கொட்டை வரையும் சொல்லாம போவோமா?
அதான் அங்க என்ன பிரச்சனை தான் முடிச்சிடணும். அங்க
பஸ் இஞ்சால போதும்.
கன்றாய்வு சங்கால போது இங்க வர மாட்டேன்.
இங்கே
நல்லதுக்கு தான் விரைவில் அவங்க நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நல்லது.